நீங்கள் டேக்கெல்லாம் சொல்ல முடியாது அங்கே போய்ட்டு நீங்கள் மூட அவுட்லாம் ஆக முடியாது அது மூத்தம் அடிச்சிடும் அந்த கண்களில் பெரிய சாரியும் பெரிய தாய்மையும் பெரும் கருணையும் இருந்துச்சு சார் சொன்னால் சொல்கிறதுக்கு நான் அச்சப்படலை நான் கங்குவா படம் நான் பார்க்கல இருந்தாலும் அந்த படம் அந்த படத்தை பற்றி விமர்சனங்கள்லாம் வந்துச்சு இன்னும் கொஞ்சம் கருணையோடு நீங்கள் பார்க்கணும் ஏன்னா சூர்யா போன்ற ஒரு ஒரு நல்ல நடிகர் ஏதோ ஒரு வகையில் நம்ம வந்து பிராணிகளை ஒத்துப்பாக்குறத வந்து தவறிட்டோம் அல்லது மனிதர்களை ஒத்துப்பாக்குறத தவறிட்டோம் இந்த கண்களை ஒத்து பார்த்தீங்கன்னா அந்த கண்களில் வந்து அனிமலிஸ்டிக்கான ரொம்ப தேவையான ஒரு வனம் வனத்தை பாதுகாக்கிற அந்த மூன்று பார்வைகள் இருக்கும் ஒன்று ரேஜ் அதுக்கப்புறம் புரியாத தன்மை என்ன நடக்குது நம்மளை பத்தி என்ன இங்கே அலங்குன்னு ஒரு படம் பண்ணுறாங்கள நம்ம என்ன பண்றோம் ஏன்னா எல்லாருமே நடிக்கலாம் ஏன்னா எல்லாருக்குமே வந்து சிவாஜி ஆகணும் கமல்ஹாசன் ஆகணும் அப்படி ஆகணும் ஆசை ஆனால் அதை நடிக்க வைக்கும்போது அது என்ன பண்ணணும் வச்சுக்கலாம் வந்து அதுக்கு டேக்கெல்லாம் சொல்ல முடியாது ஓகே டேக் இது நல்லா கொஞ்சம் எக்ஸ் கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்ல முடியாது ஸோ நம்ம என்ன பண்ணணும் கேமரா கொண்டு போயிடுச்சு வி ஹவ் டு வெயிட் நான் ஒரு தடவை ஒரு ரெண்டு மூணு தடவை நாய்களோட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் நீங்கள் டேக்கெல்லாம் சொல்ல முடியாது அங்கே போய்ட்டு நீங்கள் மூட் அவுட்லாம் ஆக முடியாது அது மூத்தம் அடிச்சிடும் ஸோ யூஆர் டு வெயிட் பேஷண்ட்லி யூ ஹாட் டு அப்புறம் அதுக்கு ஸ்கிரிப்ட் வேறு மாதிரி எழுதணும் இப்போ இங்கேருந்து அதை வரணும் அப்படின்னா டாக்டர் என்ன சொல்லி சார் இது வரணும் அப்படின்னா அவர் டாக்டர் என்ன இங்கே நிற்பார் அது வரும் ஏதோ சொன்னோன்னு சில டைம் கோமாய் போடாமயிடணும் அப்படி கூட போயிடும் ஆச்சு தென் வி விஹாவ்ட் டு வெயிட் அப்புறம் தென் வி ஹேவ் டு வெயிட் நான் ஒரு நாள்லாம் வெயிட் பண்ணியிருக்கேன் ஸோ ஒரு நடிகர்கள் முள்ளால் நடிக்கவே தெரியாது அந்த ரேஜ் புரியாத தன்மை அதுக்கப்புறம் மூன்றாவது பார்வையாக இங்கே ஒத்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் கருணையை உள்ள பார்க்கலாம் நம்ம எல்லாம் சொல்கிறோம் கருணை வந்து மனிதருக்கு சொந்தமானது கருணை விலங்குகளுக்கு சொந்தமானது ஒரு நாலு நாளைக்கு முந்தி என்னுடைய அஸ்டன்ட்டு நிவேதித்தா ஒரு பத்து வருஷத்துக்கு முந்தி ஒரு எட்டு வருஷத்துக்கு முந்தையே ஒரு கார் ஆக்சிடெண்ட்டில் முதுகில் அடிப்பட்டு இரண்டு காலம் அவளால் வேகமாக நடக்க முடியாது அவள் என் கூட தான் ஆக்சிடென்ட்டாக இருக்கான் அவள் வந்து சொன்னா சார் நான் நேற்று வந்து நைட்டு எங்கள் வீட்டு கீழே வெளியே வந்து ஒரு திருநாள் இருக்குது சார் நான் எப்போ பார்த்தனா அது போனே சாப்பாடு கொடுப்பேன் நான் வந்தேன்னா வாழ மாட்டேன் என்னை பார்த்தோன்னா ரொம்ப பிடிக்கும் பக்கத்தில் ஒரு தடவி கொடுப்பேன் இன்னி படிக்கட்டில் வந்து விடுங்கயா சொல்லுங்க சார் இனியா மேலே மூணாவது படிக்கட்டு ஒரு குச்சி வச்சுருப்பேன் கையில் அதை வச்சு நடந்து போவோம் மூணாவது மாடி லிஃப்ட் யூஸ் பண்ண மாட்டேன் ஏன்னா மாடி ஏறி போகணும்னு டாக்டர் சொல்லியிருக்கேன் அப்போ கால் கொஞ்சம் பலமாகணும் அப்போ நான் நேற்று போனேன் சார் என் பின்னாடியே உரசிக்கிட்டே வந்துச்சு ரெண்டாவது மாடி வரும்போது என்னை இப்படி பக்கத்தில் கூறுக்க வந்துச்சு எனக்கு பேலன்ஸ் ஆகி நான் வந்து கீழே விழுந்துட்டேன் சார் ஒரு மூணு நாலு படி உருண்டு விழுந்துட்டேன் அப்போ விழுந்த உடனே என் கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துச்சேனே அந்த டாகை அதுக்கப்புறம் என் பக்கத்தில் வந்துச்சு அப்படியே அது கண்ணில் பதட்டத்தை பார்த்தேன் அது அப்படியே ஒடுங்கி உடம்பெல்லாம் ஒடுங்கி இந்த என் மேலே வந்து பக்கத்தில் வந்து நின்றுச்சு எனக்கு பயங்கர கோவம் நான் அடிக்கலான்னு க கொச்சியை ஓங்கிட்டேன் அதுக்கப்புறம் அது அதை பார்த்துட்டு நான் ரொம்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாகிடுச்சு எனக்கு விழுந்து விழுந்து பழக்கம் சார் அதனால் எனக்கு பழக்கம் நான் எந்திரிச்சு அப்படியே கோபமாக போயிட்டேன் மறுநாள் காலையில் நான் ஆஃபீஸ்க்கு வந்து கதவை திறந்தேன் சார் வெளியே நின்றுச்சு என்னையை பார்த்துச்சு நான் அதை பார்த்து சிரிச்சேன் அது அப்படியே ஓரமாக ஒதுங்கிச்சு நான் அப்படியே நடந்து மூணாவது மாடியில் இருந்து அந்த ஆறு படி எட்டு படிக்கட்டு கீழே இறங்கி வந்தேன் அது மேலே நின்று பார்த்துச்சேன் அடுத்த எட்டு படி கீழே வந்தேன் சார் அது அந்த எட்டாவது படியில் கீழே வந்து என்னை பார்த்து சார் அடுத்த எட்டாவது படி வரும்போது அதுக்கப்புறம் எட்டு படியில் வந்து பார்த்துச்சு சார் அதுக்கப்புறம் நான் வீட்டு கீழே அந்த ரோட்டுக்கு வந்த மாதிரி என்னைய தூரத்தில் நின்று பார்த்து சார் அந்த கண்களில் பெரிய சாரியும் பெரிய தாய்மையும் பெரும் கருணையை இருந்துச்சு சொன்னால் நண்பர்களே நான் சொன்னேன் நான் படித்த எல்லா புத்தகங்களோட கருணை இதுதாம்மா நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னேன் நான் படித்த எல்லா டாஸ்டாய் கதைகளையும் கூட இந்த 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 ஈவெண்ட் தான் எனக்கு பெருசாக பட்டு ஜெப்பு இதை நான் பகிர்ந்துக்கிட்டு தான் இன்னைக்கு நான் வந்த ஆக்சுவலாக நான் வந்திருக்கவே மாட்டேன் ஆக்சுவலாக ஏன்னா அந்த டாகை பற்றி ஏதோ ஒரு வகையில் நாங்கள் பேசும்போது என்னோடய அஸ்டன்ஸ்லாம் பேசும்போது அதிகமாக நாங்கள் பேசுகிறது பேரன்பை பற்றியும் கருணைகளை பற்றி தான் அதை தவிர வேறு எதுவுமே பேசறதுல ஒருவேளை அவனுக்கு வந்து நாய்களை பற்றி சொல்லணும்னு ஆசைப்பட்டிருக்கான் படம் எப்படி இருக்குதுன்னு எனக்கு தெரியலை நிச்சயமாக அதில் ஒரு பெருங்கருணை இருக்குன்னு நினைக்கிறேன் ஒரு படம் எடுத்து அந்த படம் மக்களால் அங்கீகரிக்கப்பட்டு அது பெரிய ஆர்ட்ஃபார்மாக ஆகிறது ரொம்ப கஷ்டம் இன்றைக்கி அதில் கூட இன்னைக்கு கூட நான் நான் இருக்கும்போது எனக்கு நியூஸ் கேட்டுச்சு அதாவது ஒரு திரைப்படத்தை பார்க்க போகும்போது அந்த திரைப்பட நடிகர் அங்கே வந்து அதனால் மக்கள் வேகமாக ஓடி போயிட்டு ஒரு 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 பெண் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய ஆக்சிடெண்ட்டான் அதுக்கு அந்த கதாநாயகனுக்கும் அவரும் ரொம்ப கஷ்டப்பட்டுருவான் அந்த குழந்தை நடிகர்கள் சினிமாக்காரர்கள் எப்பொழுதுமே நாங்களும் ஒரு நாய்களைப் போடுறோம் ஏதோ இந்த இந்த கிராமத்தில் வந்து ஏதோ ஒரு ஊருக்கு வந்து மைக்ரேட் ஆகி வந்து இந்த இப்போ கலைகள் பண்ணாங்க பார்த்தீங்களா அது மாதிரி இதை பண்ணி இதை பாருங்கள் இப்படி நாங்கள் ஆடி காட்டுறோம் இப்படி பாடி காட்டுறோம் நீங்கள் கொஞ்சம் தட்டுங்க இந்த மனிதர்கள் நீங்கள் வந்து ஆடினவங்க கொஞ்சோண்டு கை தட்டுனா போதும் அவங்க வாழ்க்கை போதும் ஆனால் நாங்கள் கொஞ்சம் மாறி எங்களுக்கு கொஞ்சம் காசு கொடுங்க உங்கள் காசை வச்சு தான் நாங்கள் சாப்பிட்றோம் உங்கள் காசை வச்சு தான் நாங்கள் கார் வாங்குகிறோம் உங்கள் காசை வச்சு தான் எல்லாம் பண்ணுறோம் நான் கொஞ்ச நாளைக்கு முந்தி வந்து ஏதோ ஒரு பெரிய படம் அந்த படம் ஃபெயிலியர் ஆகும்போது நிறைய ரசிகர்கள் வந்து பயங்கரமாக அதை வந்து விமர்சனம் பண்ணி பேசி அதுக்கு எல்லாம் உரிமையும் இருக்குது நான் என்னுடைய நன் என்னுடைய அஸ்டண்ட்டாக தான் சொல்வோம் இந்த படம் நியாயமாக இருக்கும் பட்சத்தில் நன்றாக இருக்கும் பட்சத்தில் இந்த கலரும் பார்வையாளர்களும் இதை கொண்டு போய் சேர்ப்பாங்க அந்த படத்தில் நியாயமும் தர்மமும் இருந்தால் ஏன்னா ஒரு உரிமை இருக்குது அது நான் சொல்ல வந்த என் அஸ்டண்ட்டாக வேறு வேறு விழாவில் மேடையில் சொல்லியிருப்பேனான்னு தெரியல ஆக்சுவலாக அதில் ஒரு உண்மை இருந்தால் கூட போதும் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிடுவாங்க ஏதோ ஒரு வகையில் சில அசதி ஏன்னால் இந்த வாழ்க்கை ரொம்ப அசதியாக இருக்குது நான் பார்க்கணும் தெரியுது ஏன்னா அவங்களுக்கு வந்து ஓடிடி பிளாட்ஃபார்மில் அவ்வளோ படங்கள் இருக்குது வாழ்க்கையில் வந்து ஒன்னேகால் வினாடியில் பார்க்கக்கூடிய இன்ஸ்டாகிராம் இருக்குது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பார்க்குறோம் இதெல்லாம் மீறி நம்ம ஒரு நரேட்டிவ் சொல்லும் போது அந்த நரேட்டிவ் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கணும்னு அவங்க ஆசைப்பட்றாங்க அவங்க கேட்குறாங்க நம்மளும் படித்து வளர்கிறோம் அவங்க இரநூறு மடங்கு அவங்களும் பார்த்து பார்த்து படித்து வளர்கிறாங்க ஸோ ஒரு படம் அவங்களுக்கு நல்லாம்போது ரொம்ப கோபம் வந்துடுது வெகுண்டு வந்துடுது அவங்க நல்லா ஒரு கேமரா கொண்டு போய் காட்டிடுறோம் அதில் அந்த மனிதர்கள் வந்து தவறாக சில வார்த்தைகள் பேசுகிறாங்க அது பெரும் மனசு வளர்த்து நடிகர்களை நீங்கள் கொஞ்சம் கருணையோடு பார்த்துக்கணும் இந்த சொல்கிறதுக்கு நான் அச்சப்படலை நான் கங்குவா படம் நான் பார்க்கல இருந்தாலும் அந்த படம் அந்த படத்தை பற்றி விமர்சனங்கள்லாம் வந்துச்சு இன்னும் கொஞ்சம் கருணையோடு நீங்கள் பார்க்கணும் ஏன்னா சூர்யா போன்ற ஒரு ஒரு நல்ல நடிகர் ஒரு அழகான நடிகர் நம்ம வந்து பத்திரமாக பார்த்துக்கணும் எல்லாரும் அவங்களெல்லாம் ஒரு சிவகுமார் மாதிரி ஆளுங்களை நல்லா யோசிச்சுப்படுறோம் இன்றைக்கி நம்ம கையில் வந்து சிவாஜியில் நம்ம கையில் வந்து எம்ஜிஆர் இல்லை பெரிய பெரிய ஆளுங்கள் அவங்களோடலாம் பணியாற்றிய ஒரு சிவகுமார்னு ஒரு மனிதன் இருக்கான் எவ்வளோ முக்கியமான மனிதன் நம்மளுக்கு அவங்க வீட்டில் வந்த ரெண்டு குழந்தைகள் ரொம்ப நல்லவன் இப்போ நான் ஒன்று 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 விமர்சனம் பண்ணலாம் அடுத்து நீங்கள் சூர்யாவுக்கு கதை சொல்ல போனால் நான் சொல்லவே போகிறது இல்லை ஆக்சுவலாக படம் கொடுத்தா கூட நான் ஒத்துக்க மாட்டேன் பட் நான் கருணையோட பார்க்க சொல்கிறேன் ஏன்னா கருணையை பற்றி பேசும்போது நான் கருணையோட வரேன் ஒரு படத்தை வெற்றி பெறதுக்காக இந்த குழந்தைகள் நாங்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறோன்னா எவ்வளோ கஷ்டப்படுறன்றதும் சொல்லி உங்கள்கிட்ட வந்து மடிவிரிக்கலை கிட்டத்தட்ட வாழ்க்கையை மறந்துட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்போ ஏதோ சின்ன ஒரு பேலன்ஸ் ஆக்சுவலி அதாவது ராக்கெட் என்ஜினியர்ஸ் சொல்லுவாங்க ஒரு பத்து வருஷம் கஷ்டப்பட்டு இருபத்தி நாலு மணி நேரம் ஒத்த சிந்தனையோட கான்ஸ்டன்ட் விஜிலன்ஸோட ஒரு ராக்கெட்டை டிசைன் பண்ணும்போது அது ஏதோ ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன வயர் கொஞ்சம் பிரிஞ்சால் கூட அது வானிலை வெடிச்சிருது அது ஒன்றுமே பண்ண முடியல அப்படி தான் சினிமாவும் பார்க்குறேன் ஒரு சினிமாவும் ஒரு ராக்கெட் இன்ஜினியரிங் தான் ஒரு ஐநூறு கலைஞர்கள் கான்ஸ்டன்ட் விஜிலண்டோட ஒரு திரைப்படத்தை அப்படியே ஒரு சின்ன சின்ன இளையா இலையா இலையா பண்ணுறான் சில டைம் ரொம்ப அங்கே அந்த அந்த மூத்த கலைஞன் ஒருத்தருப்பாங்க அந்த ஒருத்தர் பான் பாருங்க அவன் வந்து ஒரு ஒரு இறப்பை நோக்கி போகிற அளவுக்கு போகும்போது தான் ஒரு படைப்பு உருவாகுது அவன் அங்கே செத்து போவான் கடைசியில் அந்த லாங் அந்த நாளில் வந்து ஃபைனல் அந்த ஷார்ட் முடிஞ்சு அந்த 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 ஃபைனல் மிக்ஸிங் முடியும் போது பார்த்தீங்கன்னா வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா நல்லா ஞாபகம் இருக்குது ராஜீவ் மேனன் சொன்னாரான் ஒரு தடவை அது ஃபைனல் ஏதோ உள்ளே போகும்போது யாரையும் அது கீழே பட்டு கிடக்குறா அப்படி செருப்புக்குள்ள அப்படின்னு சார் ஒரு பேர் பாலான்னு சொன்னாங்களாம் அதுதான் சேது ஒரு பாலா செத்து போகிற தான் அந்த டைமில் தான் அந்த படம் உருவாகுது அச்சுல அப்போ ஒரு படம் உருவாகும்போது நம்ம வந்து படம் நல்லா இல்லைன்னு சொல்கிறதுக்கு ரொம்ப உரிமை இருக்குது ஏன்னா நீங்கள் நூற்றம்பது ரூபா கொடுக்குறீங்க அப்புறம் ஒவ்வொரு பத்திரிக்கையாளரும் எல்லாம் சினிமா தெரிஞ்சவங்க நான் முத முத நான் சொன்ன சித்திரம் சித்திரம்பேசி பார்த்து நான் நான் கதை சொன்னேன் ஏவிஎம்மில் சொன்னேன் அது நல்லா இருக்குன்னு சொன்னவர் அங்கே உட்காந்துருக்கார் வெள்ளை வெள்ளை சட்டப்பட்டவர் துளசி பெருமாள் அவர் நல்லா இல்லைன்னு சொல்லியிருந்தால் நான் நல்லா இருந்திருக்க மாட்டேன் ஸோ அவங்க தான் பத்திரிக்கைங்க நம்மளும் அதை ரொம்ப புரிஞ்சுக்கணும் இது ரெண்டு பேரும் கையை கோர்த்து படங்கள் நல்லாட்டினாலும் நல்லா இல்லாட்டினாலும் அதில் இல்லையா இப்படி பண்ணலையா இப்படி பண்ணியிருக்கணும் ஏன் அப்படின்னு சொல்லலாம் சினிமாவை எல்லோரும் நம்ம பத்திரமா பார்த்துக்கணும் ஏன்னா சினிமா மட்டும்தான் அறத்தையும் அழகையும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வா வாட் எனக்கு வந்து இன்னைக்கு நைட் ஃபுல்லாக பேசிகிட்டே இருக்கலாம் இருந்துச்சு இந்த படம் இந்த மனிதர்களுக்காகவும் அந்த நடிகர்களுக்காகவும் ஓடணும்னு நான் வந்து கேட்டுக்கிறேன் நான் வரும்போது ரொம்ப டயர்டாக வந்தேன் ஆனால் ஒரு இரநூறு நாளுக்கு வந்து நான் சக்தியோடு இயங்கக்கூடிய அளவுக்கு இந்த மனிதர்கள் வந்து இன்றைக்கி ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தேன் இந்த இந்த பெர்ஃபார்மன்ஸை யார் டிசைன் பண்ணான்னு தெரில மேபி என்னுடைய டேரக்டர் டிசைன் பண்ணான்னு தெரில ஏன்னா ஹூ அவர் டிசைன்ட் இந்த மாதிரி ஒரு பெர்ஃபாமன்ஸ் பண்ணவங்க வந்து ரொம்ப ஒரு அறிவான ரொம்ப மனதுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையான மனிதர்கள் தான் இந்த மாதிரி சொல்ல முடியும் ஐம் ஐம் ஸோ மூட் பை தம் ஐம் ஸோ தேங்க்ஃபுல் டு தம் இந்த படம் ஓடணும்னு நான் நான் மனிதர்களை கேட்டுக்கிறேன் இந்த படம் ஓடுன்ற சக்தி பயப்படாத இல்லைன்னா அடுத்த படம் பண்ணுவோம் அதையும் ஒழுக்கமாக பண்ணுவோம் ரொம்ப முக்கியம் தேங்க்யூ இந்த படத்தில் ஏதோ ஒரு உண்மை இருக்கு இந்த படத்தில் ஏதோ ஒரு கருணை இருக்கு இந்த படத்தில் ஏதோ அறம் இருக்கு தேங்க்யூ ஸோ மச்